அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருவாரூர் தேர். ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேர் இது. பாருங்கள், இதில் வந்து மூங்கில்லாம் கட்டியிருக்காங்க. இந்த ரதம், இந்த சக்கரம் வந்து கிட்டத்தட்ட ஏழு அடி ஹைட்டு, ஒரு ஆளை விட ஹைட்டாக இருக்கும் இதனுடைய இது. இப்போ அதில் வேலை நடந்துகிட்டு இருக்கு. பிரேக் சிஸ்டம் அதெல்லாம் கட் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய கட்டைகளுக்கு பேர் முட்டுக்கட்டை. இது இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குன்னே தனியாக செய்வாங்க. இது ஒரு தடவை தான் யூஸ் பண்ணுவாங்க. முட்டுக்கட்டை ஒரே ஒரு தடவை. இது ஐயா செஞ்சிட்டு இருக்காரு பாருங்க. இந்த கட்டைகளுக்கு வந்து ஒரு தடவை தான் யூஸ் பண்ண முடியும், அதுக்கப்புறம் உடஞ்சிரும். இத்தனை கட்டைகள் ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் தேருடைய ஸ்பீடை குறைக்கிறதுக்காக முட்டுக்கட்டை போடவும் முட்டுக்கட்டை போடவும்னுவாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு தேர் இருக்குது. ஆனால் இந்த தேரில் தான் தியாகராஜ சுவாமி வந்து இங்கே இந்த தேரில் தான் வருவார். சுவாமி எப்படி மேலே போ இந்த இந்த வழியாக போய் மேலே போகிறாங்க. ஓகேங்களா? இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு. தேருடைய இது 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 ஒரு குட்டி தேர். கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு தேர் யூஸ் ஆகும். அங்கே ஒன்று இருக்குது, ரெண்டு, இது பெரிய தேர், மூணு நாலு அஞ்சு. இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு தேர் இருக்குது. ஸோ இந்த தேர் அதை ஒரு தாத்தா போகிறாரு பாருங்க மேல் இதில், அது வழியாக தான் சாமியை எடுத்துகிட்டு மேலே போவாங்க. அதுக்கப்புறம் இந்த இந்த பாலத்தை எடுத்துருவாங்க. இப்போ எல்லாமே வடம் பிடிக்கிறதுக்காக அதனுடைய பிரேக்கிங் சிஸ்டம் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்க முடியாத ஒரு விஷயங்கள். ஏழ இது தேருடைய சக்கரம் ஒரு ஆள் ஹைட்டுக்கு மேலே இருக்கும். இதனுடைய அழகான சிற்பங்கள் இருக்குது தேரில். இதெல்லாம் வந்து கண்கொள்ளா காட்சி. இதுக்கு அடியில் தான் வேலை செய்கிறாங்க. இது ஒரு சக்கரம் முடிஞ்சிட்டு இருக்கு. இதுக்கு வந்து வடம் பிடிப்பாங்க. இந்த முன்னாடி ரவுண்ட் ரவுண்டாக கம்பி கம்பியாக இருக்க இதில் தான் வடம் பிடிச்சி இழுப்பாங்க. தேருடைய முன்னழகை பார்க்க போகிறீங்க. அப்படியே இருங்க, முன்னழகை காட்டுறேன். இதுதான் தேருடைய முன்பகுதி. இந்த இடத்துல தான் சுவாமி வந்து இருப்பாங்க, தியாகராஜ சுவாமி. அது வரக்கூடிய வழி இதோ மேலே இருக்குது. அது அவங்க பந்தல் போட்டிருக்காங்க இல்லையா, அது வழியாக போயிட்டு அப்படி வந்து இங்கே வந்து இருப்பாங்க. தேருடைய அழகு அழகு, தேர் அசைந்தாடும் அழகு. அது அன்னைக்கு பார்க்கும்போது தான் தெரியும். இதனுடைய வடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்கும், தடிசாக இருக்கும், அவ்வளோ தடிசாக இருக்கும். இதனுடைய வெயிட்டு ரொம்ப அதிகமான வெயிட்டு. வர ஏழாம் தேதி அதனுடைய அழகை நீங்கள் யூடியூப்லலாம் பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரியான விஷயத்த இப்போ தான் நீங்கள் பார்ப்பீங்க. ஏழாம் தேதி திருவாரூர் தேர், தியாகராஜ சுவாமி இந்த தேரில் வரப்போகிறாங்க. ஸோ அதுக்காக வேலை. இப்போ இந்த மூங்கில் மேலே எல்லாமே கீத்துக்கு மேலே அந்த பர்தா சுற்றிடுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் தேரில் சுவாமி வந்து. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது தே தேருடைய பின்பக்கம். ரொம்ப முக்கியமான ஒரு இது. இதுக்கு பிரேக்கிங் சிஸ்டம் எல்லாமே இங்கே இருக்குது.
சுவாமிகள் வந்து இன்னைக்கு வசந்த கால வசந்த மண்டபத்தில் எழுந்தருள போகிறாங்க. இன்றைக்கி ஏழாம் தேதி திருவாரூர் தேர், ஒன்றாந்தேதி இன்றைக்கி சுவாமி அவங்க சன்னதியிலேருந்து வெளியில் வந்து வசந்த மண்டபத்தில் உட்காந்து ஒரு வாரம் அங்கே இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆறாம் தேதி நைட்டு இந்த இந்த மட இந்த இந்த இடத்துக்கு இந்த இந்த இட இந்த பர்டிகுலர் இடத்துக்குள்ளே வந்துடுவாங்க. அங்கே தான் சாயரட்சை நடக்கும். அதுக்கப்புறம் ஒரு நாள் தேர் ஏழாம் தேதி ஃபுல்லாக இருந்துட்டு ஏழாம் தேதி நைட்டு போட்டு திருப்பி சாமி புறப்பட்டு வசந்த மண்டபத்துக்கு போயிடுவாங்க. ஸோ இது ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயம். நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் இவ்வளோ இதுவாக பார்க்க முடியாது. தேர் அன்னைக்கு இது பக்கத்திலே போக முடியாது, அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி தேர் எப்படி கட்டுறாங்க, எப்படி பண்ணுறாங்கன்றத எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு பார்த்துருக்கீங்க. இந்த முட்டுக்கட்டை இதை பற்றிய விஷயங்கள் எல்லாமே பார்க்கலாம். நீங்கள் சுவாமி எதன் வழியாக வருவாங்க, இந்த மண்டபத்துக்கு கீழேருந்து ஒரு வழி இருக்குது, அப்படியே மேலே ஏறி மேலே ஏறி இந்த பாலத்து வழியாக மேலே போயிடுவாங்க சுவாமி. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு வா நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சிருக்கு. அதுக்கான ஏற்படுத்திய இயற்கைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.